திருமாளிகைத்தேவர் நாலு பதியம்தான் பாடுறார். ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே இல்லைங்களா, எல்லாம் பாடின வாய் தான் அந்த திருவாய் தான். ஒரு பதிகம் இளங்கிலா ஈசன்னு தில்லையில் அவருடைய நாலாவது பதிகம். பா எப்படி பாடினார் தெரியுமா? யார் அடியார்னார். முதல்ல அடியார்னா யாருன்னு சொல்லிட்டான்னார். <laughs> எங்களுக்கு அடியாள் தெரியும், அடியார் தெரியலன்னார். போடா முட்டாள், அடியார் யாருன்னு சொன்னார் திருவாசகத்தில். அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாழ் சேர்ந்தார் செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகான். அடியார்னா சுவாமி திருவடியில் இடம் இருக்கவனுக்கு அடியார்னார். இவர் சொல்றாரு, சிறப்புடை அடியார் தில்லை செம்பொன் அம்பலவர்க்கு ஆளாம்னார். பாட்டு உரைமறிய வருது. சிறப்புடை அடியார் யார் கேள்வி. அதற்கு சிறப்புடை அடியார் தில்லை செம்பொன் அம்பலவர்க்கு ஆளாம். அவருக்கு ஆளா இருக்கிறவங்கெல்லாம் சிறப்புடை அடியார். உரைப்புடை அடியார் கீழ் கீழ் உரைப்பவர் சேவடி நீர் ஆடார் இறப்பினோடு பிறப்பினுக்கே சொல்றார். உரைப்பு யாரு? அந்த தில்லை பெருமானுக்கு அடியாராயிருக்கிறவருக்கு அடியாராயிருக்கணுங்கிற உரைப்பு. அந்த உரைப்பு இல்லாம அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களுடைய சேவடி நீர் ஆடார்னாரு. அந்த இடத்துல தண்டு வர்ண முறை எழுதுறாரு, அந்த சேவடி நீர் என்பது அவங்க கால் பட்ட புழுதின்னு எழுதினார். அதை எடுத்து தலையில வச்சுக்கக்கூடிய அளவுக்கு கூட அறிவில்லைன்னா அவன் அடியார் இல்லைங்கிறார். அடியாருக்கு அடியாருக்கு எங்கொண்டு வச்சார் பாருங்க. சேவடி நீர் ஆடார், ரைட்டுங்களா? இறப்பினோடு பிறப்பினுக்கே இனியராய், அதுலேயே இந்த பிறப்பிலேயே ரொம்ப விரும்பி அப்படி இருக்க அவர்களை காணா கண் அப்படின்னார். நாங்கள் பார்க்க மாட்டோம், உறுதிப்பாரு. வாய் பேசாத பேய்களோடேன்னு எழுதினார். திருமாளிகைத்தேவருடைய சொல்லு, ஏன் இது இல்லை, ஒரே ஆசிரியர் யாரும் இல்லை, நம்முடைய திருமுறை சொல்லுது. இறப்பினோடு பிறப்பினுக்கே இனியராய் அவர் மீண்டும் மீண்டும் பிறப்பறை. அதனால மீண்டும் மீண்டும் விரும்பி சாமி அதை விரும்பினா கொடுத்துட்றான், பிறப்பு விரும்பினா சரி போடா கொஞ்ச நாள் போ அப்படிங்கிறான். அப்படி விரும்பி பிறப்பவர்களை என்ன சொல்லிட்டார்னாரு, காணா கண்ணர், அவர்களை நாங்கள் பார்க்க மாட்டோம்னு எழுதினார். எவ்வளவு உரைப்பு பாருங்க. அந்த ஒரு உறுதிப்பாடு அது யார்கிட்ட? திருமாளிகை தேவருடையது. அந்த பதிகம் பூரா அப்பேய்களோடையன்னு தான் சொல்றார். ஒரு ஒருத்தர் சொல்றார். ஏன்னா அந்த அந்த உறுதிப்பாடு அவ்வளவு உறுதிப்பாடு.